نحمدك حمدا طيبا مباركا نسلم ونصلي على رسوله وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب اشرح لي صدري ويسر لي أمري، صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ். விழாவை சிறப்பாக சீராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய தலைமை ஆசிரியர், கல்லூரியினுடைய முதல்வர் உள்ளிட்டு மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய உஸ்தாதுகள், வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நூறாணிகள், நூறாணிகளாக ஆக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்து. புனிதமான நேரம், புனிதமான மஜ்லிஸ் வீணாக்க விரும்பவில்லை. அதிகாலையில் தொடங்கிய முதல் அமர்வில் அழகான கருத்துக்களை மூன்று மூன்று என்று முத்தாய்ப்பாக மொஹியத்தின் நூறாடிய ஹதரத்து பெருந்தகை எடுத்து வைத்ததை மனமாற நாங்கள் நேசித்தோம், பாராட்டினோம். அதே தொடரில் காலை உணவுக்காக வேண்டி அமர்ந்தோம். அன ஒஹிப்பு பி சலாசின் அல் அவ்வலு இட்லி வசானி பொங்கல் வசாலிசு ம குரூனி ஹாக்கதா கால அப்துல் மாலிக் ரஷாதி ஹதரத் பெருந்தகை. இப்படி உரையாடியலை அவர்களை எனக்கு தலைப்பாகவே சொன்ன காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் ஒரு சில மூன்றை மட்டும் நினைவுக்கு கொண்டு வந்து நிறைவுக்கு வருகின்றேன். அலியின் ஹைதர் கர்ரமல்லாஹு வஜுஹா உடல்நிலை சரியில்லாமல் மஸ்ஜிதிற்கு ஜமாஅத்து தொழுகைக்கு வராத நேரத்தில் அசரை முடித்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மானையும் உமரையும் அழைத்து கொண்டு வாருங்கள், மருமகனை விசாரிக்கலாம் என்று வருகிறார்கள். பெருங்கொண்ட தோழர்கள் வருவதை பார்த்து அலியுன் ஹைதர் கர்ரமல்லாஹு வஜ்ஹா எழ முடியாமல் எழுந்து வாயிலுக்கு வருகை தந்து பெருமானாரை வரவேற்பதோடு பெருமானார் சொன்னார்கள், அலியே உங்களால் முடியவில்லையே, ஏன் எழுகிறீர்கள், படுத்திருக்கலாமே. அலி ஹைதர் கர்ரமல்லாஹு வஜ்ஹா சொன்னார்கள், வருவதோ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலப்பக்கம் இடப்பக்கம் உமர் உஸ்மான் வருகிற பொழுது நோய் என்ன நோய், படுக்கை உகந்ததா, வரவேற்பு தானே உகந்தது என்ற அடிப்படையில் அலி அவர்கள் வரவேற்க, அலி அவர்கள் அன்னை ஃபாத்திமாவிடத்தில் கேட்கிறார்கள், ஃபாத்திமா வீட்டில் என்ன இருக்கிறது?
என்ன இருக்கிறது? எப்பொழுதும் சொன்ன பதில்தான், ஒன்றுமில்லை என்று சொன்னாலும் கூட ஒரு கிண்ணத்திலே தேனை ஊற்றி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுக்கிறார்கள். அதிலே ஒரு முடி இருப்பதை ரசூல் பார்த்துவிட்டு முடியோடு தேனை எப்படி அவர்களுக்கு கொடுப்பது என்று யோசனை செய்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரிடத்திலே கிண்ணத்தை கொடுக்கிறார்கள். கிண்ணத்தை அபூபக்கர் பார்க்கிறார்கள், அதிலே தேன் இருப்பதை பார்க்கிறார்கள், அதில் ஒரு முடி இருப்பதையும் பார்த்துவிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தேனை தொடவில்லை, அதை சாப்பிட ஆயத்தமாகவில்லை. அபூபக்கர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஈமான் இருக்குகிறதே இது கிண்ணத்தை விட பிரகாசமானது, தேன் இருக்குகிறதே ஈமானோடு அமல் செய்வதை விட தேனை விட மதுரமானது, ஈமானோடு மரணிக்குதல் முடியை விட கடுமையானது என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மூன்றை சொல்லி முடித்ததுமே உமர் எழுவார்கள், யா ரசூலல்லாஹ், ஆட்சி கிண்ணத்தை விட பிரகாசமானது, ஆட்சி செய்தல் தேனை விட மதுரமானது, நீதமாக ஆட்சி செய்தல் முடியை விட கடினமானது என்று சொல்லி முடிப்பதற்கு முன்னால் உஸ்மான் எழுவார்கள், யா ரசூலல்லாஹ், கல்வி கிண்ணத்தை விட பிரகாசமானது, மார்க்க கல்வி தேனை விட மதுரமானது, இல்மும் அமலும் சேர்ந்து ஒரு அடியான் செய்தல் முடியை விட கடினமானது. இது தொடர்ந்து கொண்டே போகிறது. நேரம் சுருங்கிக் கொண்டே வருவதனால் இல்மோடு அமல் இருந்தால், இல்மோடு அமலை பெருக்க வழி இருந்தால் அதுதான் சாலச் சிறந்த இல்ம், அதுதான் இல்மே நாஃபி என்று நாம் படித்திருக்கிறோமே. அந்த இல்முக்குள் வரக்கூடிய நல்ல பண்டிதர்களாக நூறாணிகளாக அல்லாஹ் எங்களையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் ஆவலோடு